அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நம்ம பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை ரெண்டாம் இடத்தை வைத்தே பார்த்து கொண்டிருக்கிறோம். இயற்கையாகவே மனிதனுக்கு ஜாதக கட்டத்தில் ஒரு ஸ்டாண்டர்ட் அப்படின்னா ஒரு கட்டமைப்பு கொடுக்கு இருக்கும். அதை நம்ம தெரிஞ்சுக்கிடாமலே என்ன செய்வோம்னா வாழ்க்கையில் போராடி கொண்டே இருப்போம். அந்த வகையில் என்ன சொன்னால், அந்த கோடீஸ்வர யோகம் ஏதாவது ஒரு லிங்கில் நமக்கு இருக்குதா, கோடி பணங்களை எப்படியாவது நம்ம வாழ்நாளையில் பார்த்துருவோமா, நம்ம பொருளாதாரத்தில் சிக்கல் இல்லாமல் இருப்போமா என்பதற்கு உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஜாதகத்தில் ரிஷபத்தில் குரு, ரிஷபத்தில் சுக்கிரன், ரெண்டாம் அதிபதி உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி ரிஷபத்தில் இருக்கான்னு பாருங்க. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, சிம்மத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் ரெண்டாவது அதிபதி. இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா பொருளாதாரத்தில் கஷ்டப்பட மாட்டாங்க, கண்டிப்பாக பொருளாதாரத்தில் கஷ்டப்பட மாட்டாங்க. அதுக்கடுத்து தனுசில் குரு, தனுசில் சுக்கிரன், தனுசில் உங்களுடைய ரெண்டாம் இடத்த அதிபதி, இப்படி இருக்கான்னு பாருங்க. இது ஒரு ஜோதிட விதி. இந்த விதியை தெரிஞ்சுக்கணும். தர்மத்திரிகோணம், சாரி, ரிஷபம், ரிஷபம் சிம்மம் தனுசு, ரிஷபம் சிம்மம் தனுசு, இந்த வீட்டில் குரு இருந்தாலும் சுக்கிரன் இருந்தாலும் உங்களுடைய ரெண்டு குடைவர் இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் பொருளாதார வலிமை கண்டிப்பாக பெற்று விடுவீர்கள். அப்படிங்கிறது எதுவுமே நமக்கு என்ன இருக்கிறது என்று சொல்லக்கூடியதை ஜோதிட சித்தாந்தத்தின் மூலமாக தெரிந்து அதே நினைவோடு இருந்தீர்கள் என்று சொன்னார். என்னை பொறுத்தவரை ஒரு விஷயம், நான் எது செஞ்சாலும் வெற்றியாயிருவேன் அப்படின்னு, எது செய்தாலும் வெற்றியாவேன் என்று சொல்லக்கூடியதற்கு அது ஒரு கிரக அமைப்பு அந்த ஜாதகத்தில் இருக்கிறதுனால நம்ம செஞ்சால் வெற்றியாகும், அவ்வளோதான். யாருக்கு என்ன செய்து கொடுத்தாலும் நாம் வெற்றியாவோம், நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு கிரக அமைப்பு இருக்க போய் தான் அந்த லைனுக்குள்ளே வந்தது, இந்த லைனுக்குள்ளே வந்தது. அப்போ நீங்களும் அந்த மாதிரி தெரிஞ்சு கொடுங்க. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாம் அதிபதி நின்ற இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு அடுத்தாப்புல சுக்கிரன் இருந்தாலும் குரு இருந்தாலும் புதன் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக பொருளாதார மேன்மை அடைவீர்கள்.
இதுக்கு ஒரு யோகம் வந்துடும். ரெண்டாம் அதிபதி நின்ற இடத்திற்கு ரெண்டாம் அதிபதி அடுத்து போய் தொட போகிற இடத்துல வந்து சுபர் இருக்காருன்னு வைங்க, புதன் இருந்தாலோ குரு இருந்தாலும் சுக்கிரன் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா உங்களுக்கு பொருளாதாரம் மேன்மை அடைந்து விடுவீர்கள். அதற்கடுத்து ரெண்டாம் அதிபதி நின்ற இடம்னு ஒன்று இருக்கும். அந்த ரெண்டாம் அதிபதி நின்ற இடத்திற்கு 9 குடியவன் வலிமையாயிரணும். ரெண்டாம் அதிபதிக்கு 9ஆம் இடம். அப்போ ரெண்டாம் அதிபதிக்கு 9ஆம் இடம் என்பது உங்களுடைய லக்கணத்துக்கு 10ஆம் இடம், அப்படி கணக்கெடுக்கணும். ரெண்டாம் அதிபதி நின்ற இடத்திற்கு, ரெண்டாம் அதிபதி எங்கே நிற்கிறாரோ அந்த இடத்திற்கு 9ஆம் இடம் அப்படி எடுத்துக்கணும். ரெண்டாம் அதிபதி நின்ற இடத்திற்கு 9 குடையவன் வலுக்கணும். வலுத்தால் நீங்கள் கண்டிப்பாக கோடீஸ்வர யோகத்தை அனுபவிப்பீர்கள். அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற ஒரு அதற்குண்டான வலிமையான அதிர்ஷ்ட சக்திகள் இது. இதை நீங்கள் வந்து என்ன சொன்னா பயன்படுத்தணும். அப்படின்னா எதுவுமே நமக்கு இருக்கிறது, நமக்கு இந்த யோகம் இருக்கிறது அப்படிங்கிறத எண்ணத்தால் செயல்படுத்தணும். எல்லாருமே எண்ணத்தால் செயல்படுத்தினது தான். எண்ணத்தால் செயல்படுத்த படுத்த படுத்த அந்த காலங்கள் வரும்போது ஒரு ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம இதில் இந்த எந்தெந்த கிரகங்களை சொல்லியிருக்கோம், குருவை சொல்லியிருக்கோம், சுக்கிரனை சொல்லியிருக்கோம், ரெண்டு குடையவனை சொல்லியிருக்கோம். அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா புதனை சொல்லியிருக்கோம். ரெண்டாம் இடத்திற்கு 9 குடைய பாக்கியஸ்தானம், ரெண்டாம் இடத்திற்கு 9 குடைய பாக்கியஸ்தானாதிபதி அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கோம். ரெண்டாம் இடத்துக்கு ரெண்டு குடையவன் நின்ற இடத்திற்கு 9 குடையவன் அப்படிங்கிற சொல்லியிருக்கோம். இதில் இப்படி ஒரு அமைப்பு இருந்து இந்த சுக்கிரனோ குருவோ புதனோ ரெண்டாம் இடத்திற்கு 9 குடையவன், ரெண்டாம் இடத்திற்கு ரெண்டாம் இட அதிபதி நின்ற இடத்திற்கு 9 குடையவன் திசையோ புத்தியோ அந்தரம் வந்துச்சுன்னா கொடுக்குறவன் கூரையை பிச்சுட்டு கொடுத்துட்டு போயிடுவான். இதை நம்ம கவனத்தில் வைத்துக்கொள்ளணும். கவனத்தில் வைக்கணும். திடீர்னு ஒரு பணம் வருது, நான் இப்போ பேசிகிட்டே இருக்கிறேன், ஒரு ஆள் ஃபோன் பண்ணுறாரு. அன்றைக்கி சொல்லியிருந்தீங்க இல்லையா? அம்மா சொல்லியிருந்தேன், உன் அக்கௌண்ட் நம்பரை கொடுங்க, பணம் போட்டு விட போகிறாங்க அப்படி போட்டு விட்றாங்க. அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லி வரும்போது அப்போ நம்ம இன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்கிற நட்சத்திரம் இப்போதைக்கு சதயம். சதயம்னா நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம். அடுத்த செகண்ட் என்ன சொல்கிறான்னா, ஒரு அமௌண்ட் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் விழுகுது. இதுவும் ஒரு யோகமே. என்னடா பணத்தை பற்றி பேசுகிறாரு, எல்லோரும் பணத்தை பற்றி தானே கேட்குறீங்க. ஏன்னா என்னை பொறுத்தவரை எப்பயுமே வந்து என்ன சொல்லலாம்னா, எதையுமே கொஞ்சம் ஓப்பனாக பேசக்கூடியது. என்ன காரணம்னா, நாம் அடைந்த சந்தோஷத்தை வந்து வெளியே சொல்ல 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 சொல்லத்தான் அது தற்பெருமை அல்ல, மற்றவர்களுக்கும் அந்த வாய்ப்பு வரும். நான் நன்றாக இருக்கிறேன், நான் நன்றாக இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபரிடம் போய் வந்து ஓரத்தில் உட்காருங்க, நீங்கள் நல்லா இருவீங்க. நான் நல்லா இல்லை, நான் நல்லா இல்லை, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவன்ட்டு போய் உட்காரவே உட்காராதீங்க. என்னுடைய அலுவலகத்துக்கு யார் வந்தாலும் சரி தான், கஞ்சத்தனமாக 500 குறை 400 குறை என்ன எந்திரிச்சு வெளியே போய் சொல்லிடுவேன். ஏன்னா அவனுடைய தரத்தினம் எனக்கு பிடிச்சிரும். வர்றையா ஜாதகத்துக்கு இவ்வளோ தான், வந்து உட்கார்றியா, சரி என்னுடைய பீஸ் இவ்வளோ தான், உன்னால் கொடுக்க முடியுமா, வா, நல்லா பேசி நீட் பண்ணி அன்றைக்கி வந்து வேறு அப்பாயின்மெண்ட் எதுவும் கொடுக்க மாட்டேன், நல்லா வந்து என்ன சொன்னால் நீட் பண்ணி உன்னை அனுப்பி விடுவேன். அவ்வளோ தூரத்துக்கு பண்ணும்போது என்ன நடக்கணும், அவன் ஜெயிச்சிடறான். அப்போ பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளவங்களை தான் நம்ம கையில் வச்சுருக்கணும். நெகட்டிவ் எனர்ஜி உள்ளவனை கையில் வைத்து கொள்ளாதீர்கள். அவன் எப்பயுமே விஷத்துக்கு சமமானவன், விஷத்துக்கு சமமானவன். எடுத்தவொடனே வந்து என்ன சொன்னான்னா, நான் கஷ்டப்படுறேன், 25 வருஷமாக கஷ்டப்படுறேன், 35 வருஷமாக கஷ்டப்படுறேன் என்று ஜோதிடர்கிட்ட போய் வந்து அப்படியே புலம்புவான். மொத்தம் அடுத்த போகணும், அடுத்த செகண்ட் நான் என்ன செய்வேன் தெரியுமா, உன்னுடைய கஷ்டத்தை கேட்பதற்கு நான் இல்லை, ஜாதகம் அனுப்புறியா அனுப்பு, பணம் போடுறியா போடு, அதுக்கு தீர்வு சொல்லணுமா சொல்கிறேன், அதை கடைப்பிடி. சைக்கிளில் போய் ஜெயிக்கிற பரிகாரமும் சொல்லுவேன், ஆகாய விமானத்தில் போய் இலக்கை தொட்டு வந்து வெற்றி பெறுகின்ற பரிகாரத்தையும் சொல்லுவேன். அது நீ தான் செய்ய போகிற, எந்த கோயிலுக்கும் போக சொல்லவே மாட்டேன். நீயே தெய்வம், உன்னை நீ எப்படி கும்பிடுவது என்பதை மட்டும்தான் நான் சொல்லித்தரேன். நீயே ஒரு தெய்வம், மனிதன் ஒரு தெய்வம் தானே. மனிதனை வந்து தெய்வமாக நம்ம மதிக்கணும். அப்போ நம்ம நாமளே மதிக்காமல் என்ன சொல்கிறான்னா எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க. நான்லாம் எங்கெங்கெல்லாம் போக மாட்டேன். காரணம் வந்து என்ன சொல்கிறான்னா, இதுதான் ஜோதிடத்துறையில் சொல்ல சித்தாந்தங்கள். அதனால் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் என்பது உங்களுடைய ஜாதகத்தில் ரிஷபத்தில் குரு, ரிஷபத்தில் சுக்கிரன், உங்களுடைய ரெண்டு குடையவன் ரிஷபத்தில் இருந்தால், சிம்மத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் ரெண்டாம் அதிபதி, தனுசில் குரு, தனுசில் சுக்கிரன் அல்லது ரெண்டாம் அதிபதி இருந்தாலும், ரெண்டாம் அதிபதி நின்ற இடத்திற்கு அடுத்த கட்டத்தில் குருவோ சுக்கிரனோ புதன் இருந்தாலும் ரெண்டாம் அதிபதி நின்ற இடத்திற்கு 9 கூடியவன் வலுப்பெற்றிருந்தாலும் நீங்கள் பொருளாதார நிலையில் வந்து மிக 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 வலிமை பெற்ற நபராக வருவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதேல ஒரே ஒரு 2 கிரகம் மட்டும் ஊடால வந்து இந்த பிரேக் என்று சொல்லக்கூடிய ஸ்பீடு பிரேக்கர் 2 பேர் இருக்காங்க. யார்? சனியும் கேதுவும் தான். இவர்கள் சம்மந்தப்படாமல் இருக்கணும். அவன் எவனுக்குமே அவனுக்கு பரிகாரமே கிடையாது. சனிக்கும் கேதுவுக்கும் பரிகாரம் கிடையாதுன்னா கொஞ்ச நாள் வதத்தை அனுபவித்து குனிஞ்சு கொடுத்து வந்து போதுமையா அடித்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கள்ட்ட கெஞ்சினா தான் விடுவாங்க. அந்த 2 பேர் சம்மந்தப்படாமல் இருந்தால் நீங்களும் ஒரு லக்ஸுரியஸான மனிதனாகவும் கோடீஸ்வர யோகத்தை அனுபவிக்க முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.